ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் போதகணாதி சேவிதம் கவித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். சூரிய சோம அங்காரக புத குரு சுக்ர சனிபியஷ்ச ராகவே கேதவே நமோ நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி. ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வருடத்திலே நாம் பார்க்கக்கூடிய முதல் பயிற்சி என்று சொல்லக்கூடிய சனி மகா பயிற்சி. இந்த எல்லா கிரக பயிற்சிகளும் உண்டு. இதில் சனி மகா பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா தாக்கங்கள் உண்டு, நிறையா ப்ளஸ் மைனஸ் நிறையா உண்டு. sani peyarchi அப்படின்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் நம்ம ஒரு ஒரு ராசியில் பிறந்திருப்போம். 27 நட்சத்திரம் 12 ராசிகள், ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு நட்சத்திரம் ராசியில் நம்ம பிறந்திருப்போம். நம்ம சுய ஜாதகப்படி நம்மளுடைய சனி பகவான் நம்ம சுய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு தகுந்தாற் போல் நல்ல பலன்களை நமக்கு கொடுப்பார். சனி நமக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் உச்சம், ஆட்சி, நீச்சம், பகை, நட்பு அப்படின்னு சமம், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. அதற்கு தகுந்தாற்போல் நமக்கு நிறையா பலன்கள் உண்டு. அப்போ இந்த சனி பயிற்சி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த வருஷத்தில் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025 இரவு 9:44 மணிக்கு சனி மகா பயிற்சி என்று சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியிலிருந்து புரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். ஸோ அப்போ மீனராசிக்கு பிரவேசிக்கும் பொழுது மீனராசிக்கு ஜென்ம சனியானது வருகிறது. அப்போ பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இந்த 3 ராசிக்குமே ஜென்ம சனியாக வருகிறார். ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். அப்போ இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும், 12 ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இவங்க என்னென்னலாம் செய்யணும் செய்யக்கூடாது. முக்கியமாக 12 ராசிகளுக்குமே இந்தந்த கோவிலுக்கு போனால் நல்லது அப்படின்னு சொல்லி அந்த கிரகங்களை ஆராய்ந்து அந்தந்த ஒரு தனித்தனியாக ஒரு ஒரு கோவில் சொல்லியிருக்கேன். அந்தந்த ஸ்தலத்துக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமானது. பெயர் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான். அவர் வந்து பார்த்திங்கன்னா நவகிரகத்தில் 8வது கிரகம். அவருக்கு 8, 17, 26 என்று சொல்லக்கூடியது. இடம் வந்து பார்த்திங்கன்னா சனி லோகத்திலே இருக்கக்கூடியவர். ஆயுதம் வந்து பார்த்திங்கன்னா தண்டாயுதம் வைத்திருக்கக்கூடியவர். துணைவி அப்படின்னு எடுத்துக்கும் போது மாந்தி தேவி, நீலாதேவி என்று சொல்லக்கூடியது. பெற்றோர்கள் எடுத்துட்டோம்னா சூரிய தேவரும் சாயாதேவியும். அதே போல் சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா தபதி, சர்வாணி, அதே போல் யமன், யமுனை, இவங்கெல்லாம் மனு, இவங்கெல்லாம் வந்து சனி பகவானுடைய சகோதரர்கள். குழந்தை அப்படின்னு எடுத்துட்டோன்னே மாந்தி என்று சொல்லக்கூடிய குளிகன். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுடைய மிக முக்கியமான சில விஷயங்கள். அப்போ ஒரு ஒரு ஸ்தானத்துக்கும் வரும்போது நமக்கு எப்படி இருப்பார்? பொதுவாக வந்து சனி பகவான் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியில் ஒரு இப்போ இன்னைக்கு வந்து மீன ராசியில் இன்னைக்கு ஜென்ம சனியாக வராருன்னு சொன்னால், இப்போ மீன ராசியிலேருந்து இப்போ அடுத்து மேஷ ராசிக்கு வராருன்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப அந்த ஸ்தானத்துக்கு வரும்பொழுது 30 வருஷம் ஆகும். அதனால தான் 30 வருஷம் வரைக்கும் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் வரைக்கும் விழுந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது பொங்கு சனி 2.5 வருஷம், மங்கு சனி 2.5 வருஷம், பாத சனி 3.5 வருஷம். இந்த பாத சனியோட இந்த 2.5 வருஷம் சனி பகவான் விட்டு போடு. பொங்கு சனி, மங்கு சனி, பாத சனியாக விட்டு போகிறது. அதனால தான் ஏழரை சனி அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற கிரகங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் ஒரு நாள், 6 மாதத்துக்கு ஒரு தடவை, மாதத்தில் ஒரு தடவை, 2.25 நாளுக்கு ஒரு தடவை கிரகங்கள் மாறும். ஆனால் சனி பகவான் அப்படி கிடையாது, மெதுவாக தான் வருவார். மந்தகாரகன்னு பேர். ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வரத்துக்கு 2.5 வருஷம் ஆகும். வந்து உட்கார்ந்தாலும் ஸ்ட்ராங்காக உட்காருவார். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, சனி பகவான் மாதிரி கொடுக்கிறவரும் கிடையாது, கெடுக்கிறவரும் கிடையாது. சரியான நீதிமான் யாருன்னு கேட்டால் அவர் தான், நேரம் பார்த்து செய்யக்கூடியவர். இன்றைக்கும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்ணால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இன்றைக்கி கும்பமேளால இன்றைக்கி வந்து இப்போ சாதாரண ஒரு ருத்ராட்சமால ஒரு சாதாரண விற்கக்கூடிய ஒரு பெண் இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் வந்திருக்கா. எதுக்கு அப்படியே வித்துட்டு போயிருக்கலாமே, எதுக்கு ஒரு பெரிய லெவலில் அந்த பொண்ணு வரணும்னு சொல்லுங்கள். அதுதான் நேரம், அந்த சனி பயிற்சி வரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது, அதுதான் அந்த டைம் அப்படிங்கிறது. அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்கார், எந்தெந்த ஸ்தானத்தில் இருந்து என்னென்ன பலன் கொடுக்குறாரு அப்படிங்கிறது மிக முக்கியமானது. எந்தெந்த ஸ்தானத்துக்குள்ள என்னென்ன பலன்களாக வந்து கொடுக்குறார். இப்போ மேஷ ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது விரய சனியாக வர்றார், கவனமாக இருக்கணும், விரய சனியாக வர்றார். ரிஷப ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாபச்சனியாக வர்றார். மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கர்மச்சனியாக வர்றார். கடக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பாக்கிய சனியாக வர்றார். அதே போல் சிம்ம ராசிக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அஷ்டம சனியாக வர்றார். கன்னியா ராசிக்கு எடுத்துட்டோம்னு சொன்னால் கண்ட சனியாக வர்றார். துலா ராசிக்கு ரோக சனியாக வர்றார். இப்போ அதே போல் விருச்சிக ராசிக்கு பஞ்சம சனியாக வர்றார். தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வர்றார். மகர ராசிக்கு சகாய சனியாக வர்றார். கும்பராசிக்கு பாத சனியாகவும் மீன ராசிக்கு ஜன்ம சனியாகவும் சனி பகவான் பிரவேசிக்கிறார். இதுதான் அந்தந்த ஸ்தானத்துடைய பலன்கள். அப்போ ஒவ்வொரு இப்போ நான் சொல்கிறேன், இப்போ விரயச்சனின்னா விரயச்சனி என்ன பண்ணும் மேஷ ராசிக்கு, அதே போல் ஜன்மசனின்னா மீனராசிக்கு ஜன்மசனின்னா ஜன்மசனி என்ன பண்ணும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகப்படி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நீங்கள் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம் இதெல்லாம் நீங்கள் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சிறிய கட்டணத்தோடு அனுப்பி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதோடைய பரிகாரம் இன்னும் இருக்குது. நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அதற்கு உண்டான தீர்வு உங்களுக்கு கிடைக்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுவாமி, நான் இதை பற்றின விஷயம் இன்னும் நான் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறேன். மேஷராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், விருச்சிக ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சிம்மராசி பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு விஷயம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் சொல்ல சொல்ல உங்களுக்கு அதற்குண்டான ரிப்ளை உங்களுக்கு வரும். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போல் பரிகாரம் நீங்கள் செய்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, சனி மகா பயிற்சி உங்களுக்கு தனுசு ராசிக்கு எப்படி இருக்குது? மூல நட்சத்திரம் தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லும்போது தனுசு ராசிக்கே உரிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சனி பயிற்சி அப்படின்னும் பொழுது அர்த்தாஷ்டம சனி அவரார். தனுசு மகரம் கும்பம் மீனம். முதல்ல உங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. தனுசு ராசியில் இருக்கீங்கன்னு சொன்னால் தாயாருக்கு கேடு, தாயாருக்கு மன உளைச்சல், தாயாருக்கு மனசங்கடம், தாயாருக்கு வந்து பார்த்திங்க உடல்நிலை பாதிப்பு எல்லாம் அதிகமாக வரும். தாயாருக்கு வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி இந்த மாதிரிலாம் வரும். கவனமாக இருக்கணும். தர்ம யோகம் கொண்ட ராசி தனுசு ராசி அதிபதி தர்மாதிபதி கிரகம்னு சொல்லலாம். மனதில் பட்டதை ஒழிக்காமல் மறைக்காமல் அப்படியே பேசுகின்ற குணம் உள்ளவர் நீங்கள். அதே போல் தான் செய்யும் தவறை ஒரு பொழுதும் ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். நீ செய்யக்கூடிய தப்பை ஒரு பொழுதும் நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. அதே போல் மிகவும் திறமைசாலி தனுசு ராசிக்காரர்கள் தான். உங்கள் தாய் நலன் கவனம் தேவை. உடல் நலம் ஆரோக்கியம் பாதிப்பு உண்டு. ஊர் உத்தியோகம் வேலை மாற்றம், ஏதாவது ஊர் ஊராக போகிறதோ அல்லது ஊர் இட மாற்றமோ உத்தியோக மாற்றமோ வேலை மாற்றமோ இடமாற்றமோ ஏற்படும். அதே போல் கவனம் தேவை. வெளிநாடு யோகம் உண்டு. புத்திரபாகியம் உண்டு. திருமண தடை அகலும். புதிய முயற்சி கை கொடுக்கும். அவசரம் காட்ட வேண்டாம், நிதானம் தேவை. பெண்களால் பிரச்சனை வர வாய்ப்பு கூடும், கவனம் தேவை. தேவையற்ற விஷயத்தில் தலையிட வேண்டாம். உங்களுக்கு எது தேவையோ அதில் மட்டும் தலையிடுங்க. சிலர் பூர்வீக இடமாற்றம் உண்டு. அதே போல் இடம் மாறி போகும். அதே போல் ஒரு வாகன யோகம் உண்டு. புதிய மனை யோகம் உண்டு. வீடு யோகம் உண்டு. பண சேமிப்பு உண்டு. சிக்கனத்தை கடைபிடிக்கவும். புதிய வெள்ளி தங்க ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நேரமாக உங்களுக்கு அமையும். தந்தை மகன் அப்படின்னு எடுத்துக்கும் போது சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். சகோதர சகோதரி அதே போல் வந்து ஒற்றுமை குறையும். அதே போல் தந்தை மகன் அப்படின்னு எடுத்துக்கும் போது நோய் பாதிப்பு அதிகமாக வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் கடன் கொடுக்கவோ வாங்கவோ வேண்டாம். கடன் விஷயத்தில் கவனமாக இருக்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். நகை சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அடமானத்தில் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். கவனமாக இருங்க. அன்னதானம் பண்ணுங்க டைம் கிடைக்கும்போது. உங்கள் ராசி தர்ம ராசி, சட்டத்திற்கு கட்டுப்பட்டு எதையும் செய்யுங்க. சட்டத்துக்கு உட்பட்டு எதுவுமே செய்யுங்க. சட்டத்தை மீறி எதுவும் செய்யாதீங்க. அதே போல் போராடி தான் ஜெயிக்க வேண்டும். கொடுத்த கடன் திரும்ப வராது. இப்போ நீங்கள் ஒரு தனுசு ராசி ஒரு கடன் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அது திரும்ப வராது. திரும்ப வரணும் அப்படின்னு சொன்னால் அதற்கு ஏதாவது சில விஷயங்கள் செஞ்சால் தான் ஏதாவது வரத்துக்கு உண்டான வாய்ப்பு. இல்லைன்னா வரது ரொம்ப கஷ்டம். கூடியமான வரைக்கும் தனுசு ராசி அப்படின்னாலே வாராகி வழிபாடு பண்ணினால் ஒரு தனி சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும்போது படிப்பில் நிறைய கவனம் தேவை. அதே போல் திருமணம் சம்மந்தப்பட்டது, புத்திர பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள்லாம் அர்த்தாஷ்டம சனியில் ஒரு சில நல்ல விஷயங்கள்லாம் கூடி வரும். சொந்த தொழில் கை கொடுக்கும். அரசாங்க உத்தியோக உயர்வு உண்டு. அவப்பெயர் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலையும் கெட்ட பேர் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சிகப்பு கருப்பு ஆகாது. தனுசு ராசி பொறுத்தளவுக்கு காலபைரவர், ஆஞ்சநேயர், வாராகி வழிபாடு சிறப்பை தரும். 75% வரைக்கும் ஜாதகத்தில் நன்றாக உள்ளது. குறைஞ்சபட்சம் ஒரு 12 வாரமாவது தீபம் போட வேண்டும். அன்னதானம் செய்யவும். நீங்கள் ஒரு முறை செல்ல வேண்டிய ஆலயம் ஒரே ஒரு முறை போயிட்டு வாங்க. வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய நவக்கிரகம், நேர்கோட்டில் இருக்கக்கூடிய வைத்தியநாதருக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய கிரகங்கள் சென்று வழிபட உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதாவது வைத்தீஸ்வரன் கோவில், சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த வைத்தீஸ்வரன் கோவில் சொல்கிறோம் இல்லையா, அந்த கோவிலில் நவகிரகங்கள் மற்ற கோவிலில் இருக்கிற மாதிரி அந்த கோவிலில் நவகிரகம் இருக்காது, நேர்கோட்டில் இருக்கும். அப்போ அந்த கோவில் நவகிரகத்துக்குன்னு தனியாக ஒரு பூஜையோ ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் அங்கே பரிகாரமோ, அங்கே சுவாமி விநாயகர், முருகன், சுவாமி அம்பாள், அங்காரகனுக்கெல்லாம் அர்ச்சனை பண்ணும்போது சனி பகவானுக்கும் நவகிரகத்துக்குன்னு தனியாக நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் தனுசு ராசி பொறுத்தளவுக்கு அடுத்தடுத்த விஷயங்கள் நல்ல விஷயங்கள்ல நடக்கும். ஏன் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஆலயம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த ராசிக்கு இந்த ஆலயம் போயிட்டு வந்தால் அவங்களுக்கு அந்த 2.5 வருஷம் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, ஒரு முறையாவது நீங்கள் சென்று வர வேண்டிய ஆலயம். இந்த 2.5 வருஷம் இருக்குது. இப்போ அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது 2.5 வருஷம் இருக்குது. அப்போ அந்த 2.5 வருஷத்தில் ஒரே ஒரு நாள் கூட உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கும். ஒரே ஒரு நாள் உங்களுக்குன்னு ஒரு நாள் ஒதுக்கி நீங்கள் போக மாட்டீங்களா சொல்லுங்கள்? அப்படி போகும்பொழுது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி நீங்கள் போயிட்டு வரும்பொழுது உங்களுக்கு நிறையா சனி பகவானாலும் உங்களுக்கு நிறையா நல்ல விஷயங்கள், நிறைய நல்ல ஒரு சூழ்நிலைகள்லாம் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு சரியான சூழ்நிலையில் நடக்கும். எந்தெந்த நேரத்தில் அது நடக்கணுமோ அந்தந்த நேரத்தில் உங்களுக்கு சரியான கூடி வரும். அதுலேயும் போராட நட்சத்திரம் தனுசு ராசி அப்படின்னு வரும்போது கொஞ்சம் போராட்டமாக இருந்து சக்ஸஸ் பண்ணுவாங்க. மூல நட்சத்திரம் தனுசு ராசி பொறுத்த அளவுக்கு குறைஞ்சபட்சம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் சில சில மனக்லேசங்கள்லாம் மாறி சில சில நல்ல விஷயங்கள்லாம் வரும். உத்திராட நட்சத்திரத்தை பொறுத்தவங்களுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது உங்களுக்கு தான். அது வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி பொறுத்தளவுக்கு நிறைய சிரமங்கள் இருக்குது, 1 2 கிடையாது. அதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வேலை விஷயத்துலையும் சரி, இப்போ ஒரு சில விஷயத்தில் மாட்டின்னு இருக்கீங்க, அதுலேருந்தே வெளியில் வர முடியாமல் தான் சிரமப்பட்டுன்னு இருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே உண்டான பரிகாரம் தான் இந்த இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய ஆலயம். ஸோ அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க, சிறப்பாக பரிகாரம் பண்ணுங்கள், அமோகமாக இருங்க. வாழ்க வளமுடன்.